Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
என்னுடைய
ரெசிபியில் ஒரு தள்ளு வண்டியில் ஒரு அக்கா வந்து மீன் குழம்பு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. எல்லா அது அப்போ வந்து என் பொண்ணு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அந்த அக்காட்ட கேட்டேன், எனக்கு இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்கள். என் பொண்ணு வந்து மீன் குழம்பு பொதுவாகவே சாப்பிட மாட்டா. அவங்க அம்மா வச்சா மட்டும் தான் சாப்பிடுவா, இல்லைன்னா சாப்பிடவே மாட்டா. எனக்கு சொல்லுங்களேன், இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றா அப்படின்னு கேட்டேன். ஏதாவது சீக்ரெட் இருந்தால் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். நான் எந்த வித சீக்ரெட்டும் கிடையாது, நான் கடையில் தான் வாங்குறேன் மசாலா. ரெண்டே ரெண்டு மசாலா மட்டும் தான், அந்த மசாலா கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது என்னன்றதை சொன்னாங்க. நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க, இது எப்படி செய்யலாம், அந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எந்த வித சீக்ரெட்டும் இல்லை, ஆனால் சீக்ரெட்டும் கூட சேர்க்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன். வெந்தயம் சோம்பு நல்லா பொரிய விட்டுட்டேன். வெந்தயம் சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. நான் கேட்டேன் பூண்டு சேர்ப்பீங்களா? பூண்டுலாம் சேர்க்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா ஓரளவுக்கு கிரேவியாக அந்த மாதிரி கிடைக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப சீக்ரெட்டான மசாலா வேறு ஒன்றும் இல்லை, ஆச்சியில் மீன் குழம்பு மசாலாவும் குழம்பு தூள் இருக்குல்ல அந்த மசாலாவும் தான். முதல்ல எது சேர்க்கணும்னா, முதல்ல மீன் குழம்பு மசாலா இருக்குல்ல அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் உள்ளே அந்த பேக்கெட்டில் வந்து முக்கால் வாசி நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மீன் குழம்பு பாக்கெட்டில் உள்ள அந்த 10 ரூபா பாக்கெட்டு தான், அதை வந்து முழுசாக சேர்த்துருங்க. அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து முக்கால் வாசி சேருங்க, கரெக்டாக இருக்கும். அதாவது அரை கிலோ மீனுக்கு நான் சொல்கிறேன். மீன் குழம்பு மசாலா, குழம்பு மிளகாத்தூள் ரெண்டையும் நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி, நல்லா மடமடன்னு ஒரு 2-3 கொதி வரட்டும். கொதி வந்து கொஞ்சம் வத்தட்டும். அது என்னென்னா தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணுங்கிறத இப்போயே முடிவு பண்ணிக்கோங்க, ரொம்ப அதுக்கப்புறம் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால கரெக்டாக குழம்பு கூட்டும் போது கரெக்டாக எந்த அளவுக்கு தண்ணி இருக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க மீனை போட்டுடலாம். மீனை போட்டுட்டு ரெண்டு ரெண்டு கொதி கொதிச்சோன்னே கொத்தமல்லி தூவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே சொல்கிறேன், பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் குழம்பு வைக்க தெரில, எதுனாலும் எனக்கு டேஸ்ட் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெண்டு மசாலாவும் யூஸ் பண்ணி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த குழம்பு அந்த அக்கா கிட்ட எப்படி சாப்பிடும்போது எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருந்துச்சு. பொதுவாகவே கெட்டியாக இருந்தால் என் பொண்ணு சுத்தமாக தொடவே மாட்டா. ஒரு தடவை லைட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னொரு தடவை இன்னொரு தடவை 3 தடவை சாப்பாடு வாங்கி வாங்கி சாப்பிட்டா. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு குழம்பு ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் மாறுபடும். அதோட இன்னொரு மீன் இதுக்கு வந்து நான் மாங்காய் போடுவேன், இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எது செஞ்சாலும் இந்த மசாலா மட்டும்தானே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவை மீன் குழம்பு எனக்கு வைக்க தெரியலன்னா இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த அக்காவுக்கு தான் இந்த பாராட்டு. ஒரு வேளை நல்லா இருந்தது உங்களுக்கு, நீங்கள் வச்சு குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த அக்காவுக்கு தான் பாராட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.